இந்த அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட சேதமடைந்த வீடுகள் தொடர்பான கணக்கெடுப்புகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கு. இந்த கணக்கெடுப்புல இறுதியாக வந்த செய்தியில ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு வீடுகள் பகுதி அளவுல சேதமடைந்திருக்கிறது. மிகப்பெரிய அளவான தொகை. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இப்ப லட்சத்தை தாண்டி இருக்கிறது. தொடர்ச்சியா இன்னும் இரண்டு கிழமைக்குள்ள இது தொடர்பான முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட நிலங்கள், வீடுகள், கட்டிடங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து இப்ப கணக்கெடுக்காங்க. வெளிநாட்டு அமைப்போடு, அதாவது குறிப்பா உலக வங்கியினுடைய குழுக்களும் சேர்ந்து இந்த கணக்கெடுப்புல இறங்கியிருக்காங்க. எனவே இது ஒரு உத்தியோகபூர்வமான சர்வதேச தரத்துக்கு அமைவான ஒரு கணக்கெடுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இதை செய்யறாங்க. ஒரு இடத்துல எல்லாத்தையும் முத்து ஒட்டு மொத்தமா பார்த்து என்ன நடந்திருக்கு அப்படின்றத கணக்கெடுக்கக்கூடிய வகையில இந்த நடவடிக்கை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறுதியாக ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் இந்த அறிவித்தலை விடுத்திருக்காங்க. வரப்போகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு இந்த எச்சரிக்கை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்களாக பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை, ரத்தினபுரி ஆகிய ஏழு மாவட்டங்கள். நேற்று நான்கு மாவட்டங்கள் இருந்தது, இன்றைக்கு ஏழு மாவட்டங்களாக அதிகரித்திருக்கு. காரணம், இப்பொழுது மத்திய மலைநாட்டோட பல பிரதேசங்கள்ல தொடர்ச்சியாக பெய்து வர மழை, வடக்கு கிழக்கினுடைய பல பிரதேசங்கள்ல தொடர்ச்சியாக பெய்து வர மழை காரணமாக மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாளை மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. கவனமா காலநிலையினுடைய மாற்றங்கள் அறிவிக்கப்படுகின்ற தகவல்கள்ல கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த விஷயம் ஒரு முக்கியமான தகவலாக இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய நாள்ல புத்தளம் மாவட்ட செயலகத்துல ஒரு சந்திப்பு அதிகாரிகளோடு நடந்தது. இந்த சந்திப்புல பலதரப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக ஜனாதிபதி வலியுறுத்தி இருந்தார். அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு இந்த பாலம் போடுறதா இருந்தா ஒவ்வொரு மலைக்கும் அல்லது ஒவ்வொரு பாதைகள் போடும் போது ஒவ்வொரு மலைக்கும் புதுசு புதுசா போடுறதுக்கு இல்லாம நிரந்தரமாக வெள்ளத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிலான பாதைகளை அமையுங்கள். இது மக்களுக்கு, அதோடு மட்டுமா மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை அல்லது பாதைகளை உடனடியாக சீரமையுங்கள். நீர் வளங்கள், மின்சாரம் உள்ளிட்ட பல விஷயங்களை உடனடியாக செய்து முடியுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் வருகின்ற இருபத்தைந்தாம் தேதிக்கு முதல்ல அத்தனை நிவாரண கொடுப்பனவுகளையும் கொடுத்து முடியுங்கள் என்ற கண்டிப்பான பல உத்தரவுகளை ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பிறப்பித்திருந்தாரு. காரணம், அதிகாரிகள் ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு விதமான தங்களுக்கு ஏற்ற மாதிரியான பல குறைகளையும் குற்றச்சாட்டுகளையும் இந்த மாதிரியான பல கோரிக்கைகளை முன் வச்சாங்க. ஆனா ஜனாதிபதி சில விஷயங்கள்ல உறுதியாக இதுதான் நீங்க செய்ய வேண்டியிருக்கும், இந்த விஷயத்தை உடனடியாக செய்து முடியுங்கள் என்ற இறுக்கமான அல்லது கண்டிக்கத்தக்க வகையில சில விஷயங்களை அங்கு வெளிக்கொண்டிருந்தாரு. இருபதாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் புத்தளம் மாவட்டத்தில் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்க இருக்கிறதால ஜனாதிபதி இந்த நாள்ல நேரில் சென்று அங்கு சந்திப்புகளையும் மக்களையும் நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். மண் சரிவு ஏற்பட்ட பல இடங்களை அரசாங்கம் தன்வசப்படுத்தி அதற்கு பதிலாக மக்களுக்கு புதிய காணிகளையும் அல்லது அதற்கான இழப்பீடுகளையும் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை இறங்கி இருப்பதாகவும் அதற்கான ஆய்வுகள் இப்பொழுது நடந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நல்ல விஷயம் தான். மலையகத்தை பொறுத்தவரையில பல இடங்கள்ல மக்கள் வசிக்க முடியாம இருக்கு, வசிக்க இயலாது. இந்த மாதிரியான இடங்களை கண்டறிந்து மண் சரிவு வந்த இடங்கள்ல மீளவும் மக்களை குடியமர்த்தாமல் இந்த மாதிரியான புதிய இடங்களை அவர்களுக்கு வழங்குறது நல்ல ஒரு விஷயம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதோட நாட்டில இன்னொரு கணக்கெடுப்பு வந்திருக்கு. மூன்றுல ஒரு பகுதி நிலம் பாவிக்க முடியாமல் போகலாம். வரப்போற ஆய்வுகளுடைய அறிக்கை அப்படிதான் சொல்ல போதான். காரணம் சொன்னா அந்த அளவுக்கு மண் சரிவால பாதிக்கப்பட்ட இடங்கள் அதிகரித்திருக்கிறது. தொடர்ச்சியாக மண் சரிவு அபாயம் இருக்கும். இன்னொரு ரெண்டு வருஷத்துலயோ அல்லது இன்னும் கொஞ்ச காலத்திலயோ இல்ல அடுத்த மாதத்திலயோ எப்போ வேணாலும் மண் சரிவு ஏற்படலாம் என்ற அளவுல நிறைய இடங்கள் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அந்த பிரதேசங்கள்லாம் மக்கள் வசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான விரைவான நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த மாதம் கடைசி பகுதி, ஜனவரியுடைய ஆரம்ப பகுதி, இந்த இந்த காலகட்டத்துக்குள்ள மழை நாட்டில் அதிகமாக பெய்யக்கூடும். இன்னொரு வெள்ள அபாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக இப்பொழுது எதிர்வு கூறப்படுது. சில இடங்கள்ல புயல், காற்று, குறிப்பாக வங்காள விரிகுடாவில் ஏற்படக்கூடிய தாளமுக்கம், அது இலங்கையினுடைய வான்பரப்புல அதிகமான மழையை தரக்கூடிய அளவாக இருக்கும் என்று சொல்லி கணிக்கப்படுகிறது. இதனை மையப்படுத்தி இப்பொழுது இராணுவத்தினர், அதிகாரிகள் அதற்கு ஏற்ற வகையில இப்பொழுது தயார் நிலைப்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது பயப்பட வேண்டிய செய்தி இல்லை. ஆனாலும் இது இப்ப ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்துல பட்ட அனுபவத்தை இன்னும் ஒரு தடவை மக்கள் அனுபவிக்க கூடாது அப்படின்ற அடிப்படையில முன் ஆயத்த நடவடிக்கைகளை செய்வதற்கான தயார்படுத்தல்களும் இலங்கை இப்பொழுது அதோடவாகவும் கவனம் செலுத்தி வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. நாட்டில் இப்பொழுது நூறு சதவீதமான நீர் விநியோகம் இப்பொழுது வழமைக்கு திரும்பியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பியிருந்தாலும் பல இடங்கள்ல அந்த நீர் மீட்டர்கள் பழுதாக இருக்கின்ற வெள்ளத்தினால இதனால அது ஏதாவது அதுல சிக்கல்கள் தனிப்பட்ட முறையில உங்களுடைய வீடுகளுக்கு நீர் வழங்க முடியாமல் அல்லது தடைப்பட்டிருந்தால் உடனடியாக நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையோடு தொடர்பு கொண்டு அதனை உடனடியாக திருத்திக் கொள்ளலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்று ஒன்பது சதவீதமான மின்சார இணைப்புகள் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கேயும் வந்து சில இடங்கள்ல சில வீடுகள்ல தனிப்பட்ட முறையில வயர்களோ அல்லது மீட்டர்களோ எங் ஏதாவது போல ப பழுதுகள் ஏற்பட்டோம்னால் அந்தந்த வீடுகளுக்கான மின்சாரத்தையும் விரைவாக திருத்தி கொடுப்பதற்கு அது தொடர்பான அறிவித்தல்களை அல்லது முறைப்பாடுகளை மின்சார சபைக்கு தெரிவிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்பொழுது அது வழமைக்கு திரும்பி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல விஷயம் இது. மிக விரைவாக இது மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் பல பாதைகள் ஒரு சில இடங்கள்ல பாதைகள் வந்து இன்னும் திருத்தப்படாமல் இருப்பதால திருத்த பணிகளுக்கான பொருட்களை இங்கு கொண்டு செல்ல முடியாததன் காரணமாக சில இடங்கள்ல இன்னும் மின்சாரம் வழங்கப்பட முடியாத நிலை இருப்பதாகவும் அதுவும் இன்னும் இரண்டு மூணு நாட்களுக்குள்ள அது முழுமை பெறும் அப்படின்னு சொல்லி மின்சார சபை அறிவிச்சிருக்காங்க. தேவதனியாவுல ஒழுங்கமைக்கப்பட்ட சமூக வலைத்தளங்களால ஒன்று கூடப்பட்ட ஒரு ஒன்று கூடல் அல்லது பாட்டி இடம்பெற்றிருக்கிறது. இது போதைப் பொருள் சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையில போலீசார் அங்கு சென்று அங்கிருந்த இளைஞர்கள் யுவதிகளை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இருபத்தி ஆறு சந்தேகங்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல நான்கு பேர் பெண்கள் சொல்லப்படுது. எல்லாமே சமூக வலைத்தளம் மூலமாக இணைக்கப்பட்டு ஒன்று கூடப்பட்டவர்கள். இவர்களிடமிருந்து போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.